Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோக்கு காயம் ஆயிடுச்சு. அவன் அடுத்த செகண்டே அப்படியே மயங்கிட்டான். நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவள் எழுந்துருங்க எழுந்துருங்கன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவள் வந்து அல்லா கிட்ட துவா கேட்க ஆரம்பிச்சிட்டா, எப்படியாவது என் புருஷனை காப்பாற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நிமிஷமே அந்த நிலாவோட ஒளியை வந்து மேகங்கள்லாம் வந்து மறைச்சிருது. ஸோ அதனால இப்போ அந்த நிலாவோட வெளிச்சம் வந்து வெளியே தெரியல. அந்த நிலாவோட வெளிச்சம் தெரிஞ்சாதான் நம்ம ஹீரோக்கு அது அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால அவனுமே கண்ணை முழிச்சிட்டான். அந்த காயமே வந்து தானாகவே ஆறி போயிடுச்சு. ஏன்னா அவன் வந்து ஒரு வேம்பியர் இல்லையா. ஸோ அதனால அதுக்கப்புறம் உங்களுக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் தூக்கி விட போனால் அவனை பிடிச்சி அவளை தள்ளி விட்டுட்டு இருக்கான். இதுக்கு தான் சொன்ன, நீ என் கூட இருக்காது, நீ என்னை விட்டு விலகி போயிடு, என்னால் உனக்கு எப்போ வேணாலும் ஆபத்து வரலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா. ஆனால் நான் உங்களை ரொம்ப காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. நானும் தான் உன்னை காதலிக்கிறேன், ஆனால் உன்னோட காதலுக்கு நான் தகுதியானவன் இல்லை, நீ என் கூட இருந்தால் எப்போவுமே உனக்கு ஆபத்து தான், ப்ளீஸ் என்னை விட்டு போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் பாட்டுக்கே கோமாங்கி இருந்து போயிடுறான். பட் இவ வந்து சொல்கிறா, இந்த பௌர்ணமி இரவால தான் உங்களுக்கு இப்படி ஆகுதுன்னா நான் கண்டிப்பாக இதை சரி செய்வேன், இதை நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குற சத்தியம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. அப்போ பார்த்தா அந்த இடத்துக்கு அந்த சூனியக்காரியும் வந்துட்டு, நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற, அவன் ஒன்றும் சாதாரண மனுஷன் கிடையாது, ஆனால் நீ ஒரு சாதாரண பொண்ணு, அவனும் நீயும் சேர்றது சாத்தியம் இல்லாத ஒன்று, அதனால உன் புருஷனை விட்டு கொடுத்து இங்கேருந்து கிளம்பிடு, ஏன்னா அவனும் ஒரு தீய சக்தி நானும் ஒரு தீய சக்தி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. பட் என்கிட்ட காதலோட சக்தி இருக்குது, அதனால என்ன நடந்தாலும் என் புருஷனை நான் உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன், அவர் எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிடுறா. இப்போ மறுநாள் ஆயிடுது. காலங்காத்துல இந்த கான்பேகம் வந்து அவளோட ரூம்ல இருக்கும்போது தண்ணி சொட்டுற சத்தம் கேட்டுட்டு இருக்கு. எங்கேருந்து இந்த சத்தம் வருது, ஒருவேளை நான் வந்து பாத்ரூம்ல குளிக்க போகும்போது தண்ணியை திறந்து விட்டுட்டே வந்துட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு இவ போயிட்டு அங்கே பார்க்குறா. ஷவர்லேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. இவளுக்கு என்ன தோணுதுன்னா அங்கே யாரும் நிற்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பயந்துக்கிட்டே அந்த ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணி பார்க்குறா. பட் அங்கே யாருமே இல்லை. அதுக்கப்புறம் கண்ணாடியில் பார்த்தா அங்கே ஒரு பேப்பர் எழுதி ஒட்டி இருக்கு, என்ன கொன்ன ஒன்றை நான் கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு. அதாவது புருஷனே வந்து மிரட்டுற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அந்த பக்கமாக பார்க்குறா, யாரோ ஒரு ஆள் அந்த பக்கமாக போகிற மாதிரி தெரியுது. உடனே இவளும் பின்னாடியே துரத்திட்டு ஓடிக்கிட்டே இருக்கா. அந்த ஆள் எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டே இருக்கான். அப்போ டக்குன்னு இவ கையில் கத்தி வச்சிருப்பா போல, அந்த கத்தியை வச்சு அவன் மேலே குத்திடுறா. அதையும் பிடுங்கி போட்டுட்டு அவன் இங்கேருந்து ஓடி போயிடுறான். அவன் இங்கேருந்து வந்து பார்க்கும்போது அந்த கத்தி எங்கே கிடக்கு, பட் அதுலேருந்து ரத்தமும் இருக்குது. இது பேயும் இல்லை பிசாசும் இல்லை, என் புருஷனை வச்சு யாரோ என்ன பயமுறுத்த பார்க்குறாங்க, அது யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இதுக்கடையில் அப்பாவோட புக்கை நம்ம ஹீரோயின் வச்சுக்கிட்டு அதுலேருந்து ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அல்லாட்டு துவா செஞ்சு கேட்டுட்டு இருக்கா. என் புருஷனை காப்பாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தால் காட்டுங்க யா அல்லா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு. ஸோ அது தூரத்துலேருந்து அந்த சூனியக்காரியும் பார்த்துட்டு தான் இருக்கா. இவளுக்கு அந்த வழி தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நான் அசாத்தை அடையிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இவ என்ன பண்ணுறான்னா, நம்ம ஹீரோயினி தொழுது துவா செஞ்சிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு இவ சாட்டையால் அவளை அடிக்கிறதுக்காக போயிட்டு இருக்கா. பட் அவளால் அடிக்க முடியல. ஏன்னா அவள் இப்போ எல்லா இடத்துல மண்டிட்டு கேட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துல போயிட்டு இவ சாட்டையால் அடிக்க போனால் முடியுமா? ஸோ அதனால முடிய மாட்டேங்குது. அப்படியே போயிட்டு கீழே விழுந்துடுறா. நம்ம ஹீரோயினிக்குமே இங்கே வந்து வலி தெரிஞ்சிருச்சு. அந்த பேஜஸ்மே வந்து தானாகவே திருப்பி ஒரு வலியை காட்டிருச்சு. அதில் அவள் என்ன படிச்சான்னு தெரியல. எனக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டிக்கே இங்கே இருந்து போயிடுறா. பார்த்தா ஒரு தாயத்தை தான் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கா நம்ம ஹீரோ கையில் கட்டி விடுறதுக்காக. அதை மட்டும் அவனுக்கு கட்டிட்டா அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் ஒரு சராசரி மனுஷனாக வாழ ஆரம்பிச்சிருவான். ஸோ இந்த உண்மை வந்து நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சு அதை செயல்படுத்துறதுக்காக போயிட்டு இருந்தா அதை எப்படி நான் செயல்படுத்த விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான்னா, நம்ம ஹீரோயினி போகிறத பார்த்துட்டு அவள் கையில் இருக்கிற அந்த லாக்கெட்டு கீழே விழுகணும் அப்படிங்கிறதுக்காக அவளோட கையில் வந்து நெருப்பை பற்ற வச்சிடறா. நெருப்பு பற்றிக்கிட்டு எரிஞ்சிட்டு இருக்கு கையில். திடீர்னு நம்ம ஹீரோயினுக்கு என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியல. எப்படி திடீர்னு என் கையில் நெருப்பு பற்றிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை அணைக்கிறதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் இருந்தாலும் அந்த லாக்கெட்டை கீழேயும் போட முடியாது. ஸோ அதனால அந்த லாக்கெட்டை நல்லா இறுக்கி பொத்திக்கிட்டு அசதை தேடி தான் போயிட்டு இருக்கா. அந்த பக்கம் அவனுமே வந்து வெளியே வந்து பார்க்குறான். இவளோட கையில் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. மாஹிரா அப்படின்னு சொல்லிட்டு அவளை போய் காப்பாற்ற போனால் அப்போ இந்த அஃப்ரீன் வந்து தடுக்கிறா. என்ன அசாத் நீ பண்ண போற? இப்போ அவளுக்கு இது மாதிரிலாம் நடக்குதுல்ல, அதுக்கெல்லாம் காரணம் அவளோட குருட்டுத்தனமான நம்பிக்கை தான். ஆனால் அவள் நினைக்கிறது என்றைக்குமே நடக்காது, அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிற விஷயம் உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். ஏன்னா அவள் வந்து நம்மளை மாதிரி கிடையாது, அவள் ஒரு சாதாரண பொண்ணு. அவள் வந்து உன் கூட சேர்ந்து வாழ்றதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒன்று. நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன், நீயும் நானும் தான் ஒன்று சேரணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கா. ஆனாலும் அவளோட கை எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவனால சும்மா இருக்க முடியல. திரும்பவும் அவளை காப்பாற்ற போனா அப்பவும் இவ தடுத்துட்டு இருக்கா. இங்க பாரு, அவளுக்கு இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு முழுக்க முழுக்க நீ தான் காரணம். ஏன்னா நீ ஒரு தீய சக்தி, உன்னோட சக்தி தான் அவளுக்கு இது மாதிரிலாம் பாதிப்பாகுது. அவளை விட்டு நீ விலகி இருந்த அப்படின்னா அவளுமே நல்லா இருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு அவனை ஸ்டாப் பண்ணி வச்சிட்டு இருக்கா. இந்த பக்கம் சூனியக்காரி புருஷனை புதைச்சா இல்லையா, அந்த இடத்துக்கு உக்காந்துக்கிட்டு சும்மா ஆக்டிங்கை போட்டுட்டு இருக்கா. என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை கொலை பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதனால் நீங்கள் என்னை வந்து இப்படி தினம் தினம் சித்திரவதை பண்ணுற மாதிரி என்னை பயமுறுத்தலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு கெஞ்சி கேட்டுட்டு இருக்கா. ஸோ இது எல்லாமே ஆக்டிங் தான். ஏன்னா அவளை யாரோ பயமுறுத்துறாங்க இல்லையா, அது யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி உட்காந்துட்டு இருக்கும் போது யாரோ ஒருத்தன் வந்து அவளோட ஷோல்டரில் வந்து கையை வைக்க போகிறான். ஸோ அதை இவளுமே பார்த்துட்டு டக்குன்னு கசாலா லத்தீஃப்னு சொல்லிட்டு கத்துறா. அடுத்த நிமிஷமே அவங்க ரெண்டு பேருமே கயிறை போட்டு இழுக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே இங்கே தான் மறைஞ்சிருப்பாங்க போல. அது தெரியாமல் அவன் வந்து மாட்டிக்கிட்டான். முகத்தில் மாஸ்க் போட்டுட்டு இருக்கான், வலையை போட்டு பிடிச்சிட்டாங்க. யார் நீ என்னையே பயமுறுத்துற அப்படிங்கிற மாலாம் கேட்டு திட்டிகிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவனோட கண்ணை உத்து பார்த்தவளுக்கு ஏற்கனவே தெரியும் போல இவனை நீயா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இருந்தாலும் அவனோட மாஸ்கை ஓப்பன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா மாஸ்கையுமே ஓப்பன் பண்ணியாச்சு. பார்த்தா ஒரு மீசக்காரவன் தான் இருக்கான். நீ எதுக்காகடா அப்படிலாம் பண்ண, எதுக்காகடா என்ன நீ பயமுறுத்துன அப்படின்னு கேட்டா, என்னை வச்சு உன்னோட வாழ்க்கையில நீ நிறைய காரியத்தை சாதிச்சுக்கிட்ட, அதுக்காக தான் உன்னை நான் உன் புருஷனை வச்சு பயமுறுத்தி உங்ககிட்டேருந்து நான் பணம் பறிக்கலான்னு பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா. ஓ அப்படின்னா என்ன பயமுறுத்துறதுக்காக தான் நீ இப்படிலாம் பண்ணியானா ரொம்ப பயந்துட்டப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு பேசினா அவனும் டக்குன்னு எல்லாரையும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு நம்ம கான் வேகமாக கத்தியால் கூத்துறதுக்காக போயிட்டே இருக்கான். அப்போ கரெக்டாக லத்தீஃப் பிடிச்சி அவனை தள்ளி விட்டுறா. ஸோ அதனால கத்தியுமே கீழே விழுந்துருச்சு. என்னையே கொல்றதுக்கு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இவ போயிட்டு சரக்கு சரக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை அவனோட வயிற்றுல கத்தியால் குத்திடுறா. சாகுடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே கீழே விழுந்துட்டான். உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் என்னையே சீண்டி பார்ப்ப, என்னை சீண்டி பார்க்குற அளவுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ படிக்க இங்கேருந்து போக போனா அப்போ அந்த பையன் சொல்கிறான், ஏழு வரல் பையன் உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறா. அவளுக்கு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. டக்குன்னு இந்த பக்கம் திரும்பி பார்க்குறா. என்ன சொன்ன நீ திரும்ப சொல்லு அப்படின்னு கேட்டா, ஆமா கான்பேகம், ஏழு விரல் பையன் அவனை உனக்கு ஞாபகம் இருக்கணும் தானே, நீ என்னை கொலை பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்ட, நீ என்னை கொன்னதுனால ஒரு ரகசியம் என்னோடய புதஞ்சு போக போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். நமக்கு என்ன சொல்கிறான்னு ஒன்றும் புரியல. பட் அவ ஷாக் ஆயிட்டு என்னடா சொல்ல வர, அந்த பையனை பற்றி நீ என்ன சொல்ல வர, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டா, அந்த பையனை பற்றி முழு ரகசியமும் தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் நான் தான், ஆனால் நீ என்னையும் கொலை பண்ணிட்டல, இதுக்கப்புறம் அவனை பற்றி உனக்கு எதுவுமே தெரிய போகிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் மண்டையை போட்டுறான். இவ்வளோ போயிட்டு எழுந்துடுறா எழுந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. செத்தவன் எப்படி எழுந்திருப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து பேசிட்டு இருக்காங்க. பட் எதுக்காக இவ இவ்வளோ சாக்காகிறா அப்படிங்கிறதுலாம் தெரில. அப்புறம் அந்த ஏழு விரல் பையன் யாருன்னு தெரியல, எதுக்காக அவன் அப்படி சொல்லிட்டு செத்து போனானும் தெரியல. இந்த பக்கம் சூனியக்காரி எவ்வளோதான் தடுத்தாலும் நம்ம ஹீரோனோட கை எரிஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவனால் பொறுமையாக இருக்க முடியல. அங்கேருந்து வந்து அவளோட கையை பிடிச்சி அந்த நெருப்பையுமே அணைச்சிடுறான். இவங்கிட்ட தான் சக்தி இருக்கு இல்லையா, ஸோ அதனால அப்போ இவளும் அவள் கையில் வச்சிருக்க தாயத்தை வந்து கட்ட போறா, உங்களுக்கு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தேவையில்லாத நம்பிக்கையை வளர்த்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயத்தை பிடிச்சி தள்ளி விட்டுறான். அது அப்படியே கீழே போயிட்டு விழப்போகுது. அதை பிடிக்கிறதுக்காக இவ போய் கையை கொண்டு போனா ஸ்விம்மிங் பூல்ல விழ போறா. டக்குன்னு அவன் போய் பிடிச்சிடுறான். அப்படி பிடிக்கும் போது அவனோட கை வந்து எதுலேயோ உரசி ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் இவ வந்து நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, எனக்கு கண்டிப்பாக அவங்கள சரி பண்ண முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாயத்தை வந்து அவனுக்கு கட்டி விட்டுட்டு இருக்கா. ப்ளீஸ் நீ தேவையில்லாத நம்பிக்கையெல்லாம் வைக்காத மாஹிரா, என்னை யாராலும் சரி பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னா நான் உங்களை சரி பண்ணிட்டேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. என்னடான்னு பார்த்தா அவனோட கையில் வந்து காயம் பட்டுச்சு இல்லையா, எப்போதுமே அவனுக்கு ஏதாவது ஒரு காயம் பட்டுச்சு அப்படின்னா அது தானாகவே சரியாயிடும். ஏன்னா அவன் ஒரு சாதாரண மனுஷன்ல, அவன் ஒரு வேம்பியர், அதனால. பட் இப்போ வந்து இந்த தாயத்தை அவ கட்டி விட்டதுனால அந்த காயம் ஆறாமல் அப்படியே தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சாதாரண மனுஷன் தான் பாருங்க, இந்த காயம் ஆறவே இல்லை. ஒரு சாதாரண மனுஷனுக்கு காயம் பட்டுச்சு அப்படின்னா அது ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி உடனே ஆறிடும்ல, ஆனால் இப்போ அது மாதிரி எதுவுமே நடக்கலை பாருங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த தாயத்தான். ப்ளீஸ் என் மேலே நம்பிக்கை வைங்க, என்னால் உங்களை சரி பண்ண முடியும். இதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சராசரி மனுஷனாக தான் வாழ போகிறீங்க, இந்த தாயத்து உங்கள் கையில் இருக்கிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனுக்கு நம்பிக்கையை கொடுக்குறா. பட் இதெல்லாம் அந்த சூனியக்காரி பார்த்துட்டு இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கா. அப்போ அந்த இடத்துக்கு தங்கச்சிக்காரியும் அவளை கட்டிக்க போகிற அந்த சமீரும் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க, வாங்க நீ சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா நம்ம ஹீரோயினி வேணும்னே அந்த அஃப்ரீனுக்கு போயிட்டு நெய்யை ஊற்றி சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்ற போனால் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறா. அட ஊற்றி சாப்பிட்டு பாரு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவ போயிட்டு அவளோட கையில் போயிட்டு ஊற்றிடுறா. நான் தான் சொன்னேன்ல எனக்கு வேணான்னு, அப்புறம் எதுக்காக திரும்ப கொண்டு வந்து ஊற்றுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டா, சரி விடு நானே தொடச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை பிடிச்சி தொடச்சி விட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வேணாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அவ இங்கேருந்து கிளம்பி போயிடுறா. நம்ம ஹீரோயினோட பிளான் தான் இது. ஏன்னா அவளோட கையை வந்து தொடச்சி விட்டா இல்லையா, ஸோ அந்த கேப்பில் அவள் கையில் இருக்கிற அந்த மோதிரத்தையுமே வந்து கழட்டிட்டா போல. அந்த மோதிரம் இப்போ நம்ம ஹீரோயினி கையில் இருக்குது. இந்த மோதிரத்தை வச்சு தான் அவள் நினச்ச நேரத்துக்கு யாரோட ரூபத்தில் வேணாலும் அவளால் மாற முடியும். நம்ம ஹீரோனோட ரூபத்தில் மாறி தான் அசாத்தை வந்து ஏமாத்த பார்த்தா. பட் இப்போ அந்த மோதிரம் நம்ம ஹீரோயினி கையில் இருக்குது. ஒரு பக்கம் நம்ம ஹீரோ கையில் தாயத்தை கட்டி அவனையுமே சேவ் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் அவள் உருமாறுறதுக்கு உதவியாக இருந்த அந்த மோதிரமே நம்ம ஹீரோயினி கையில் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த சூனியக்காரியால் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறத நம்ம ஹீரோயினி முழுசாக நம்புறா. பட் அது மாதிரி தான் நடக்குமா இல்லை அதுக்கு ஆப்போசிட்டாக நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் நினச்சி நம்ம அடுத்த பாட்டில் பார்த்து தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.